நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், பிப்ரவரி 21ஆம் தேதி நாம் தமிழரோட பெரிய மாநாடு கிட்டத்தட்ட பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. முதல் முறையாக பூமி பூஜைலாம் போட்டு ரெடி ஆகுது இந்த மாநாடு. எப்படி பார்க்குறீங்க அதை?
மிகப்பெரிய அளவில் அந்த மாநாடு இருக்கும், சான்ஸே இல்லை.
ம்
மிகப்பெரிய அளவில் இருக்குங்கிறதுக்கு சாட்டை துரைமுருகனுக்கு தேனி கூட்டமும் கரூர் கூட்டமுமே சாட்சி. அதெல்லாம் அசத்தி தள்ளுறாப்புல இடும்பாவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன்லாம் கரூர் கூட்டத்தில் அடி பிச்சு எடுக்கிறாங்க. மக்கள் கூட்டமும் அப்படியே அப்படி கட்டி ஏறுது. அந்த கட்சிக்கு ஆதரவான ஒரு கூட்டம் தான். எப்பா கருத்து கணிப்பு ஆளுங்களா சகோதரர்களே, துக்ளக் இதயா, ரங்கராஜ் பாண்டே, சாணக்கியா, ஜேவிசி ஸ்ரீராம் சகோதரர்கள் தான், இடம் வலம் என் தம்பி கிஷோர் கேசாமி, எல்லாரும் இந்த ரெண்டு கூட்டத்தையும் பாருங்க, மக்கள் முகத்தையும் பாருங்க. அவன் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டமா, ஓட்டு போட வந்த கூட்டமா, சாட்டை துரைமுருகனும் இரும்பானும் கார்த்திகேயும் அவன் பேச்சை கேட்க வந்தானா, அந்த கருத்தை சொல்ல வந்தானான்னு பாருங்க. சாட்டை அடி பின்னி தூள் கலப்புறாரு. ரொம்ப பிரமாதமான ஒரு வரவேற்பு நாம் தமிழருக்கு இருக்குது. இப்படி ஒரு வரவேற்பு வந்து இதற்கு முன்னாடி நாம் தமிழரில் ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இந்த அளவு இருந்ததே கிடையாது. மீட்டிங் போடுவாங்க. காளியம்மாள் மீட்டிங் கேட்டிருக்கிறேன், கார்த்திகா மீட்டிங் கேட்டிருக்கேன், சாட்டை மீட்டிங் கேட்டிருக்கேன். எக்கச்சக்க நாம் தமிழர் தம்பிகள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மீட்டிங் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்க மீட்டிங் வந்து மிகப்பெரிய அளவு கூட்டம் கூடுது.
ம்
காரணம் கொள்கை உறுதி. அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறாருங்கும் போது மக்கள் மத்தியில் நம்பகத்தன்மை கூடிட்டு, அதுவும் விஜய் seeman கம்பேரிசன் விஜயை பயங்கரமாக தூக்கி விட்டுச்சு.
ஓகே.
அதை வச்சுன்னா ஜான் ஆரோக்கியசாமி ரெட்டிகாரு நாயுடுகாரு, அது உண்மை, ரெட்டிகாரு நாயுடுகாரு. கமல்ஹாசன் seeman கம்பேரிசன் தான் 1.1 விழுக்காட்டில் இருந்த சீமானை 4 விழுக்காடுக்கு உயர்த்திச்சு.
ம்
அதே மாதிரி விஜய் seeman கம்பேரிசன் இன்னைக்கு தேனி கூட்டம், கரூர் கூட்டம் எல்லாம் கூட்டம் பயங்கரமாக வர்றதை பார்த்தா இது நாம் தமிழருக்குன்னு வரக்கூடிய தமிழ் தேசிய கூட்டம் தான், பாமர மக்கள் கூட்டம் தான். அது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது.
ம்
அந்த கூட்டம் சர்ச்சையும் கிரௌடும் கை தட்டுறது, அவன் ஆர்ப்பரிக்கிறது, ரசிக்கிறது எல்லாமே கொள்கை ரீதியாக தான் அதை ரசித்து எனக்கு வரான். இதையும் தாண்டி கூட்டத்துக்குள்ள வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகன் இருக்கான்னு சொன்னால் வீட்டுக்கு 2 ரஜினி ரசிகன் இருக்கான், 2-3 கூட இருப்பான்.
ம்
இவருக்கு ஒன்றுன்னா அவர் 2-3 வரை இருக்கும்.
ம்
வீட்டுக்கு ஒரு சிவகார்த்திகேயன் ரசிகன் கண்டிப்பாக இருப்பான், வீட்டுக்கு ஒரு அஜித் ரசிகன் இருப்பான். மற்றபடி சிம்பு, சூர்யா இவங்களுக்கெல்லாம் ஒரு வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ரசிகனாவது கண்டிப்பாக இருப்பாப்புல.
ம்.
அப்போ இந்த கூட்டமும் வந்து விஜய்க்கு சினிமா டகால்ட்டி, சினிமா மோசடிகள். இப்போ இவர் படம் வருதுன்னு சொன்னால் சிவகார்த்திகேயன் படம் வரக்கூடாதுன்னு பொறாமை பொச்சரிப்பில் ஆட்களை கூப்பிட்டு இது பண்ணுறது, கட்சியே சிவகார்த்திகேயனுக்கு எதிராக நடத்துறதுக்கு மாதிரி வேலைகளை ஆதவர்ஜுனா போன்ற கூலிப்படைகளை வச்சு சிவகார்த்திகேயனுக்கு எதிராக பேச வைக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட வேலைகள் பண்ணுறதுனால இந்த ரஜினி ரசிகர்கள், ஏன் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கமல் ரசிகர்கள், அவங்க திமுக கூட்டணிக்கும் இருப்பாங்க, சீமானையும் சில கருத்தியெல்லாம் பாராட்டுறாங்க. இவங்க எல்லாமே நாம் தமிழர் கூட்டங்களுக்கு வந்து குவிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் 1000 கொள்கை விளக்க கூட்டம்னு தவெக போட்டாங்க, எத்தனை போட்டிருக்காங்க? எத்தனை கொள்கை விளக்க கூட்டம் போட்டிருக்காங்க? 1000 சொன்னாங்களா? எத்தனை போட்டிருக்காங்க?
ம்.
ஆனால் நாம் தமிழருக்கு போல கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் வருதாங்கன்னா 5வது முறை தனிச்சு நிற்கிறது, விஜயை அடித்து விளையாடுறது. கரூர் கொலைக்கு காரணம் விஜய் தாண்டி ஓங்கி அடிக்கிறார் seeman. விஜயாவது அவருக்கு பெரிய செல்வாக்காவது, அவரை சொன்னால் ஓட்டு கிடைக்காம போயிடலாம். இதெல்லாம் மு க ஸ்டாலின்ட்ட வச்சுடுங்க ஐயா, அவரை கொஞ்சம் விளையாடி இந்த அப்பா பிஸ்கெட் சாப்பிடு, சாக்லேட் சாப்பிடு, ஐஸ்கிரீம் சாப்பிடு, எந்த தலைவனும் துண்டம் சாகாத விரும்ப மாட்டான்னு விஜய்க்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற வேலையெல்லாம் மு க ஸ்டாலின்ட்ட வச்சுக்கிடுங்க. அவர் உங்களை ஒன்றும் டச் பண்ண மாட்டார். seeman அந்த தப்புக்கே காரணம் விஜய் தாண்டி அடித்து விளையாடுறதுல வீட்டுக்கு ஒரு சிவகார்த்திகேயன் ரசிகனுக்கும் வீட்டுக்கு 2 ரஜினி ரசிகனுக்கும் சீமானோட நடவடிக்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற ஒரு பாராட்டு தான் அந்த கூட்டங்களுக்கு அவங்களும் வந்து குவிகிறாங்க. அந்த விஜயோட கோமாளித்தன, சந்தர்ப்பவாத, பச்சோந்தித்தனமான நிறமாறக்கூடிய பச்சோந்தித்தனமான சந்தர்ப்பவாத சுயநல கொள்கையற்ற அரசியலை அடித்து தகர்க்கும் போது அந்த ரசிகர்கள் அவங்க நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களாகவே மாறி வந்து கைத்தட்டுறாங்க.
ம்.
இது கண்கூடா தெரியுது. அதுதான் இந்த கூட்டங்கள் இப்போ பெரிய அளவுக்கு இதில் வந்துட்டு இருக்கு. அதே வேளையில் ஒரு உருது முஸ்லீம் விஜய் அஜித் ரசிகரோ, ஒரு மலையாளி நாயர் அஜித் ரசிகரோ டக்குன்னு seeman ஆதரிப்பாங்க நான் சொல்ல மாட்டேன். அஜித் ரசிகனாக இருப்பான், அவனுக்கு விஜயை பிடிக்காதா இருக்கும், சீமானுக்கு கொள்கைகளை பார்ப்பான், அவன் தமிழ் உணர்வு உள்ளவனாட்டம் இருப்பான். அப்படிப்பட்ட சிவகார்த்தி ரசிகன், அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர் எல்லாம் seeman நாம் தமிழர் கூட்டத்துக்கு வராங்க. அதை பெரிய அளவில் அதை பரப்புறாங்க. விஜய்க்கு இது ஒரு பெரிய நெத்தி அடி, மரண அடியான ஒரு விஷயம்தான். இப்போ இந்த கூட்டங்களுக்கே இந்த அளவுக்கு வராங்கன்னா மாநாடு மிகப்பெரிய அளவில் இருக்கும், கட்டுப்பாடாக இருக்கும், மிகப்பெரிய அளவில் இருக்கும், கட்டுக்கடங்காத கூட்டம் கட்டுப்பாட்டோடு வரும். அது 234 கேண்டிடேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. கொஞ்சம் கூட சலனம் கிடையாது. 234 தெளிவாக எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஆட்களெல்லாம் சீமானை வந்து எடப்பாடி கூட கூட்டணி கூப்பிட்டாங்க. ஒரு பெரிய தொழிலதிபர், என்னோட தூரத்து உறவினர் ஒருத்தர், அவர் கூப்பிட்டாரு. ஒரு பெரிய மத பீடாதிபதி அவர் கூப்பிட்டாரு. ஒரு பெரிய ஆடிட்டர் டெல்லியில் செல்வாக்குள்ளவர் அவர் கூப்பிட்டாரு. ஒரு பத்திரிகையாளர் 2-3 பேர் கூப்பிட்டாங்க. ஒரு பாஜகவில் உள்ள முக்கியமான ஆட்கள் நிறைய பேர் கூப்பிட்டாங்க. எத்தனை பேர், எத்தனை பேர். ஏன் ஆதவர்ஜுனா ரெட்டிகார் கூட நீங்கள் எடப்பாடி கூட கூட்டணிக்கு வந்துருங்க, விவசாயத்துறை அமைச்சர் ஆயிரலான்னு. இப்போ அவர் என்னென்ன இல்லாமல் பேசிட்டு திரிறாரு.
இப்போ seeman போட்டு உடைச்சிருவார் அதெல்லாம். அதை ஒரிஜினாவுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்காண்டா. அவரே விஜய்க்கு பாப்புலாரிட்டியில் ஒரு வெளிச்சந்தாடக்கூடிய ஒரு நபர், அவருக்கு ஒன்றும் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்கெல்லாம் வந்து எடப்பாடி கூட வந்துருங்க, விவசாயத்துறை அமைச்சர் ஆகலான்னு. இப்போ நமக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனால் தான் நம்ம நினைக்கிறத இது பண்ண முடியும். தமிழ்நாட்டுக்கு நம்ம எது தேவை, ஏழை எளிய தமிழக மக்களுக்கு எது தேவை, அரசியல் அதிகாரமற்ற தமிழக மக்களுக்கு எது தேவைன்னா நான் முதலமைச்சராக வந்தால் தான் முடியும். பிரபாகரனை சொல்லி தான் என் அரசியல். நீ எவனும் பிரபாகரனை சொல்ல மாட்டேன். உன் கூடலாம் வந்து நான் எப்படி கூட்டணி அமைக்க முடியும்? ஏன் அரசியல் தனித்தன்மையானது, இண்டிவிஜுவாலிட்டி உள்ளது. 214 தான். சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல், சண்டையில் கூட்டு பொரியல்லாம் கிடையாது, தனிச்சு தாங்கிறத seeman 5வது முறை நிற்கும்போது மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு கிரெடிபிலிட்டி ஏறி இருக்கு. இப்போ இந்த ஓட்டுக்கு வந்து பேரம் பேசி எந்த அளவுக்கு போகலாங்கிறது, யார் யாரெல்லாம் எப்படி பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஆனால் seeman அந்த இடத்துக்குள்ள தனிச்சுங்கிறதுல 5வது முறை போகும்போது நண்பகத்தன்மை பெரிய அளவில் கூடியிருக்கு. மாற்றத்திற்கான மக்களின் மாநாடுன்னு அதை கொண்டு வராரு. இதில் தமிழர்களின் மாநாடு, ஒவ்வொரு தமிழ் மக்களும் இதில் வரணும்னு நாம் தமிழர் மாநாடுங்கிறத விட தமிழர்களின் மாநாடுங்கிறத முன்னெடுத்து seeman பெரிய அளவுக்கு அதை கொண்டு வராரு. இதுவரை நாம் தமிழர் நடத்தின எல்லா மாநாட்டை விட மிகப்பெரிய அளவில் அந்த மாநாடு இருக்கும்.
ஓகே சார், 234 வேட்பாளரும் அந்த மாநாட்டிலே அறிவிக்கிறாங்களா சார்?
214 வேட்பாளர் அறிவிக்கிறாரு. 6 பிராமணர்களை கேண்டிடேட் அறிவிக்கிறாரு. முத்தரையர்கள் 10 பேர் வராங்க. அதை மற்ற கட்சிகள் நிறுத்தக்கூடிய பிரமொழியாளர்கள் வேட்பாளர்கள்ங்கிறது அவங்க ஒரு 20 பிரமொழியாளர்களை நிறுத்துவாங்க. seeman அதை குறைச்சிக்கிட்டார். 2-3 ஒரு மாதிரி தேவாங்கர் செட்டியார், 24 மலை செட்டியார், ஒரு போயரை கூட பொள்ளாச்சியில் எங்கேயும் நிறுத்துறாரு. இந்த மாதிரி மற்ற கட்சிகள் வாய்ப்பு கொடுக்காத பிற மொழி சகோதரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு அதை மற்ற கட்சிகள் 20 கொடுக்குறாங்கன்னா இவர் ஒரு 4-5 தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு மற்ற அந்த மீதி 15 வந்து முத்தரையர் போன்ற சமூகங்கள் எல்லாம் 10 கேண்டிடேட் போடணுங்கிற அளவுக்கு இருக்கிறாரு.
ஓகே.
6 பிராமணர்கள் டிக்ளேர் பண்ணிட்டார். சென்னை சுற்றி 5, காசிராமணி ஒருத்தர் மயிலாடுதுறையில். ஸோ ஒரு 6 பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. மதுரையில் கூட ஒரு பிராமணர் பெண் யாழினி பேச்சாளர் நாம் தமிழர், அவங்களோட கேண்டிடேட்டாக போடணும் தான் முடிவு பண்ணி வச்சிருந்தாரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அது அவங்க தேர்தலை போட்டியிடுறதுக்குள்ள வயசு அவங்களுக்கு வரல. நல்ல ஒரு பிரச்சார கர்த்தாவாக அந்த அம்மையார் இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த சமூக ரீதி பார்வையிலும் பண்ணாருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, அவர் நாவிதருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, நார்வேல குயவர் சமூகத்தை சேர்ந்தவர் வாய்ப்பு கொடுக்குறாரு. அவர் தமிழர் மையல்னு முப்பாட்டம் முருகனை மையமாக வச்சு செட்டியார், இளவாணியர், ஆசாரி, புள்ளமாறு எல்லா சிறிய எண்ணிக்கை ஜாதிகளையும் நார்வே டவுனுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த தம்பி வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. 100% கம்யூனிட்டிஸுக்கு வந்து கன்ஷிராம் பாணியில், நிதிஷ்குமார் பாணியில் வாய்ப்பு கொடுத்து அவர் களங்காண்றாரு. அது எல்லாமே 214 கேண்டிடேட்டையும் அவர் அனௌன்ஸ் பண்ணிடுறார். 117 பெண்கள், அதுவும் ரொம்ப தரமான தகுதி வாய்ந்த படித்த இளமையான பெண்களை வந்து கேண்டிடேட்டாக நிறுத்துறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் இப்போ நீங்கள் வந்து அவரோட ஒரு டார்கெட் வந்து எடப்பாடி பழனிசாமி தான். தம்பி ரங்கராஜ் பாண்டே புரிஞ்சுக்கிடுங்க தம்பி, எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் seeman வளர்ந்துட்டு இருக்கிறாரு. என் தம்பி தான் ரங்கராஜ் பாண்டே. ஏன்னா நம்ம உண்மையை சொல்லணுங்கிற அடிப்படையில் தான் சொல்கிறேன்.
ம்.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடுல இருந்த seeman இன்னைக்கு 8.22 வந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி 40 ரெட்டையில 20ஆ போயிட்டு. அப்போ இந்த இடமே எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறதுக்கு கொங்கு வேளாளர்ல பெண்கள் நிறைய விடுறாரு. அதுவும் பெண்களையே விடமாட்டார் கொங்கு வேளாளர்கள் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
கொங்கு வேளாளர் பெண்களுக்கு அரசியல் உரிமை அதிமுக கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஏதோ ஒரு சத்யபாமா இப்போ அவங்க கூட தவெக போயிட்டாங்க செங்கோட்டையன் அவங்க ஆதரவாளராட்டு.
ம்.
அடுத்து இளம் பெண்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. அடுத்து கொங்கு வேளாளர் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. 500 கோடி 1000 கோடி வச்சிருக்க கொங்கு வேளாளருக்கு இல்லை, ஏழை கொங்கு வேளாளருக்கு வாய்ப்பு கொடுக்குறாப்புல.
ஓகே.
இப்போ எடப்பாடி டார்கெட் பண்ணி ஏழை கொங்கு வேளாளர்களுக்கு வாய்ப்பு, கொங்கு வேளாளர் இளம் பெண்களுக்கு வாய்ப்பு, பெண்களுக்கு வாய்ப்பு, இளம் பெண்களுக்கு வாய்ப்பு, இளைஞர்கள் வாய்ப்புன்னு அதையும் ஒரு வித்தியாசமான முறையில் எடப்பாடி அங்கே அடித்து அடித்து வீழ்த்தலான்னு கொங்கு வேளாளருக்குள்ளேயே எடப்பாடி கிட்ட ஒரு ஏஜ் டிவிஷன், ஒரு ஜெண்டர் டிவிஷன், பாலியல் வேறுபாடு, வயது வேறுபாடு, ஒரு வர்க்க வேறுபாடு, பணக்கார நாட்டை கொள்ளையடித்து 500 600 கோடி சேர்த்து வச்சிருக்க வெள்ளாள கவுண்டர் இல்லாமல் ஏழை எளிய வெள்ளாள கவுண்டருக்கு வாய்ப்புங்கிறதுல seeman போகிறாரு. இதெல்லாம் பெரிய அளவில் மற்ற கட்சிகள் எவ்வளோ வெள்ளாள கவுண்டர் கொடுக்காங்களோ அதே அளவு வெள்ளாள கவுண்டர்களுக்கு கொடுக்குறாரு. வன்னியருக்கும் மற்ற கட்சிகள் அளவு கொடுக்குறாரு. பொது தகுதியுள்ள ஆதித்தமிழர் இதெல்லாம் வந்து அந்த பிறமொழியாளர்கள் கேண்டிடேட் ஒரு குறையுதில்லை, அதை வந்து காம்பன்சேட் பண்ணும் விதமாட்டு பறையர் சமூகத்தை வந்து பொது தொகுதிகளில் நிறைய நிறுத்துறாரு. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அவர் களத்துக்குள்ளே வராரு. நிச்சயமாக அஞ்சாவது முறை தனிச்சுங்கும் போது இது மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை சீமானு கொடுக்கும். நீங்கள் நாம் தமிழர் கட்சி கூட்டங்களுக்கு இப்போ வரக்கூடிய கூட்டமே சாட்சி. இதை வந்து கருத்து கணிப்பு நண்பர்கள் துப்புளக்குதையா, ஏன்னா நீங்கள் கருத்து கணிப்பு நடந்த காலகட்டம் முடிஞ்சு போச்சு, அடுத்த காலகட்டம் வருது.
ம்.
இந்த காலகட்டத்தில் விஜய் ஸ்டக் டவுன் ஆகி முன்னாடியும் போக முடியாமல் பின்னாடியும் போக முடியாமல் துவங்கி போய் கலங்கி போய் என்ன முடிவெடுக்குன்னு தெரிய முடியாமல் உங்கள் விஜய் நிற்கிறாரு, உங்கள் விஜய் நிற்கிறாரு. ஆனால் seeman வந்து பாய்ச்சல்ல போயிட்டுருக்கிறாரு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி போயிட்டுருக்கிறாரு. குறிப்பாக seeman வந்து விஜய் காங்கிரஸ் கூட கூட்டணி வர கூட்டத்துக்கு காங்கிரஸ் உட்டி உரி உரின்னு உரிச்சு தள்ளிட்டாரு. தெளிவாக திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக 4 வரையும் எதிர்த்து seeman களமாடுறாரு. விஜய் பொறுத்தளவில் பாஜகவை எதுக்கு எதுக்கே பயப்படுறாரு. பட்ஜெட்டை பற்றி விஜய் கருத்து சொல்லலை, பட்ஜெட்டை பற்றி விஜய் கருத்து சொல்லலை. அதில் ஐயோ பரிதாபம், அவரோட முன்னணி தலைவர் மூத்த தலைவர் நிர்மல்குமாரை வச்சு பட்ஜெட் கருத்தை சொல்கிறாரு. அப்போ பட்ஜெட்டை பற்றி கருத்து சொல்லலை. நேஷனல் ஹெரால்டு இதில் ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் ரிலீஃப் கிடைச்சதை பற்றி கருத்து சொல்லலை. பாராளுமன்ற நிகழ்வை பற்றி கருத்து சொல்லலை. இப்படி கருத்து சொல்ல முடியாமல் ஜோதிமணியையும் இவர் மாணிக் தாகூரையும் ஐயோ இப்படி ஒரு மண்குதிரையை நம்பியா நாங்கள் ஆற்றுல இறங்கணும், மண்குதிரை மண்குதிரைன்னு ஆர்டி சொன்னது சரிதான ஐயான்னு ஜோதிமணியும் இவர் மாணிக் தாகூரும் ஐயோ அந்த அரசியல் விமர்சகர் அந்த அட்வொகேட் சொன்னது சரிதான் ஐயா, அந்த மண்குதிரையை நம்பி நாம் இறங்குனோமா, இந்த மண்குதிரை கருத்தே சொல்ல மாட்டேங்கிறாரு, ராகுல் காந்தி நம்மளை கேவலமாக பார்க்குறாருங்கிற கருத்து சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு அரசியல் நடவடிக்கை, அவருடைய ஜனநாயக படம் பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையை கூட அவரால் ஃபைட் பண்ணி பேச முடியாத ஒரு பரிதாப நிலைமைக்கு வருது. கேட்டால் ஜனநாயகத்தை அடிச்சுட்டாங்கன்னு கேட்டால் அது கருணாநிதி குடும்ப படம், பராசக்தி அடிக்கலையே, பராசக்தி அடிக்கலையே, அந்த படத்தை விட்டுட்டாங்களே, எங்க படத்தை ஏன் தட்டுனாங்கன்னு. ஏய் தட்டுனாங்கிறத தட்டுனவன்ட்ட கேட்கணும்யா, தட்டுறவனை கேட்காத விட்டுக்கிட்டு எங்கேயோ அடி வாங்கிக்கிட்டு யாரையோ பார்த்து ஏத்தினா என்னையா அரசியல், மக்கள் என்ன ஏமாளின்னு நினைக்கிறியா? சும்மா அது சென்சார் பிரச்சனையில பராசக்தி படத்துக்கு அரசியல் ரீதியா சென்சார் கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு லாபியும் இருந்திருக்காது. இருந்தாலும் அது நடக்கும். ஸ்டாலின் வெத்து வெட்டு செல்லாத நோட்டு கிடையாது. 22 MP உள்ள ஒரு தலைவர், அதை வந்து மோடி மதிக்கத்தான் செய்வார். நாங்களே அதை மதிக்கத்தான் செய்யறோம், நாங்களே அதை மதிக்கத்தான் செய்யறோம். இது நாங்கள் வெளிப்படையாக தான் இதை சொல்றோம்.
ம்.
ஸோ நீங்க வந்து அடி வாங்கிக்கிட்டு ஏத்து மூச்சு விட முடியாம எங்கேயும் அடி வாங்கிட்டு இன்னொரு இடத்துல போய் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா தெள்ள தெளிவாட்டே தெரியும். எமர்ஜென்சியை எதிர்த்த கலைஞர் மகனால தான் எமர்ஜென்சி ஸ்டாலின் கைதானார்னு மோடி ட்வீட் போட்டிருக்கிறாரு. கலைஞர் வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறாரு. அப்போ அவர் 22 MP Stalin வச்சிருக்காரு, 40 MP Stalin சேர்த்து கொடுக்காருன்னா மோடி முக்கியத்துவம் கொடுக்குறாருயா, நாங்களும் அந்த முக்கியத்துவத்தை கொடுக்குறோம்யா. அப்போ நீங்க வந்து கொள்கை இல்லாம ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாம பாஜக கிட்டே அடி வாங்கிக்கிட்டு பாஜகவை எதிர்க்க முடியாம சசிகலா தினகரன் மாதிரி இருக்கிறீங்க, வதந்திகளையும் பரப்பிக்கிட்டு நீங்க இருக்கிறீங்க.
சார், உங்களை சபரீசன் ஆதரவாளர்னு சொல்லிட்டு தவெகவினர் வந்து சமூக வலைதளங்கள்ல போடுறதா பார்க்குறோம். அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து தவைக்காரங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க ஆளுங்க வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சுட்டாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி பாலிமார் பார்த்திபன் கூட போய் சபரீசனை பார்த்தேன். பார்த்து ஒரு 45 நிமிஷம் பேசிட்டு இருந்தோம்.
ஓகே.
பேசிட்டு இருக்கும்போது வந்து சில சமூகங்களுக்கு கொடுக்குற ஓட்டை விட அவங்க உங்களுக்கு போடுற ஓட்டை விட 2 மடங்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறீங்க சில சமூகங்களுக்கு, இது மற்ற சமூகங்களுக்கு உங்கள் மேலே இதனால் அதிருப்தி இருக்குங்கிற ஒரு கருத்தை நான் சொன்னேன்.
ம்.
சார், நாங்கள் கோடிக்கணக்காக இவர் பிரசாந்த் கிஷோர் கொடுத்து நாங்கள் பெறக்கூடிய நாலேஜ் ஒர்க்கை சிம்பிளாக அட் ஸ்ட்ரெச் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சுட்டு போறீங்களா சார், சிம்பிளாக சொல்லி முடிச்சுட்டு போறீங்களா சார் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் இதைத்தான் சார் சொல்கிறாரு. அவருக்கிட்ட இந்த கருத்தை பெறதுக்கு நாங்கள் கோடிகளை கொடுத்து இந்த கருத்தை வாங்குறோம், நீங்கள் உங்கள் அறிவு ஆற்றலில் அனுபவத்தில் தெளிவாக ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு போயிடுறீங்களா சார்னு பாராட்டினார். நானும் அவரும் பேசிகிட்டு இருந்தோம்.
பாலிமர் பார்த்திபன் ஒரு தம்பி, பாலிமர் டிவியில் இருந்தார், தந்தி டிவியில் இருந்தார்.
ம்.
அவர் தான் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணார். 40 நிமிஷம் பேசணும். பாலிமர் பார்த்திபனும் கூட இருந்தார். பல விஷயங்கள், பல அரசியல் இதெல்லாம் பேசணும். ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ளவர் தான் சபரீசன். ரொம்ப கிராஸ்பிங் பவர் தெளிவாக உள்ளவர், நல்ல மரியாதை தெரிஞ்ச ஆள், நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசினார். இதில் எங்களோட நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, பாமக விசிகாவில் பாமகவோட விசிகா லாபம்ங்கிறத எம்பசிஸ் பண்ணுறதுக்கு நான் போனேன்.
ம்.
அதுதான் நம்ம நோக்கமாக இருந்தது.
ஓகே.
அதுக்குள்ள காரண காரியம், இன்புட்ஸ் எல்லாமே பேசி அதை அவரை கன்வின்சிங்காக எல்லாத்தையுமே ஆர்கியூ பண்ணேன். எப்படி வருது, என்ன வருது, இவங்க கேட்லிஸ்ட்டு, இவங்களை வச்சு என்ன லாபம் இருக்குது, அவங்க பெரிய போல்ஸு, அதிக சீட்டு கொடுக்கணும், என்ன நஷ்டம் வருது, அப்படி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஹீஸ் கன்வின்ஸ்டு.
ம்.
கரெக்ட் சார், இதில் பெனிஃபிஷியல் அலை வந்து விசிகா தான்னு ஒத்துக்கிட்டார். நாம் 98ல் கலைஞருக்கு எதிராக கலைஞருக்கே ஒரு பெரிய ஷாக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு அதிமுக பாமக அலையன்ஸை கொண்டு வந்தோம்.
ம்.
அதுக்கு வந்து கலைஞர் என்ன கடுமையாக முரசையில் திட்டி திட்டினார், பேட்டியில் திட்டி திட்டினார், கொள்கையற்ற ரவீந்திரன் துரைசாமின்னு திட்டி திட்டினார். அதுக்கு ராமதாஸ் எனக்கு ரிவார்ட் பண்ணலை. ராஜ்யசபா தாரேன், எம்பி தாரேன், அது தாரேன், கம்ப்யூட்டர் படி, இந்தி படி, மந்திரி தாரேன்லாம் சொல்லி ஒன்றுமே செய்யலை, ஏமாத்திட்டாரு. பண்ணின ஒர்க்குக்கு அவர் ரிவார்ட் பண்ணலைன்னு சொல்லும்போது மனித நீதிக்கு மனித நீதின்னு திருமாவளவனை பயன்படுத்தி ராமதாஸை மார்ஜினல் பண்ணக்கூடிய வேலையை நான் தொடர்ந்து செய்துட்டு இருப்பேன். அது மனித நீதிக்கு மனித நீதிங்கிற அடிப்படையில் நான் செய்துட்டு இருப்பேன்.
ம்.
அந்த ஒரு என்னோட பணியின் ஒரு பகுதியாட்டு சபரீசனை நான் பார்த்தேன். சபரீசன் என் கருத்தை ஒத்துக்கிட்டார். 45 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தோம். அதில் நான் வந்து திமுக ஆளு சபரீசனை பார்த்தேன்னு மோடி கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டான். அப்போவே ஒரு பெரிய பதவிக்கு பேனலில் என் பேர் இருக்கு. 5 வருஷம் ஆகி அந்த பதவிக்கு யாருமே போடலை.
ஓகே.
காரணம் என்ன, போடக்கூடிய இடத்துல என்ன திமுக ஆளுன்னு தெளிவாக ரிப்போர்ட் பண்ணிட்டாப்புல. இப்போ சபரீசன் கான்டாக்ட் நமக்கு என்னன்னா, ஒரு நாள் அவர் தொலைபேசி அலைபேசியில் பேசினார். அவர் வந்து எனக்கு எதிராக பொய் வழக்கு போட்டிருக்காருல, அதிமுக 2 ஜாதி கட்சி, வன்னியர் கட்சி, வெள்ளாள கவுண்டர் கட்சின்னு ஒரு உண்மையை சொன்னோம்ல, அண்ணாமலை அதை சொல்லியிருக்காருல, அது தொடர்பாக ஒரு பொய் வழக்கு CV Shanmugam எனக்கு எதிராக போட்டிருக்காரு.
ம். ம்.
பச்சை பொய் வழக்கு. எடப்பாடி அவர் போடணும், அவர் போட முடியாமல் அவருக்கு ஒரு அடியாளாட்டு CV சண்முகத்தை வச்சு அதை போட்டிருக்கிறாரு. நான் அதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வழக்கு தொடர்பாக என்ன உதவி வேணாலும் செய்கிறோம்னு அவர் சபரீசன் தரப்பில் நமக்கு ப்ராமிஸ் பண்ணாங்க. ஆக்சுவலாக இந்த வழக்கில் எனக்கு உதவி பண்ணது ஐயா வாண்டையாருக்கு ஆதரவாளர் வேலு கார்த்திகேயன், என் நண்பர், பார் கவுன்சில் வைஸ் பிரசிடண்டாக இருக்கார்.
ம்.
அவர் தான் எனக்கு இதில் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணார். அது மட்டும் இல்லை, நான் ஃபீஸ் ஆட்டு ஒரு 50,000 ரூபா ஃபீஸ் கொடுக்கும்போது உடனே கோவப்பட்டுட்டார். நீ 50,000 ரூபா ஃபீஸ் கொடுத்தா நான் 1 லட்சம் ஜிபேல தான் அனுப்புனேன், 1 லட்சமாக திருப்பி அனுப்புவேன், யார் என் ஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்து இது பண்ணுறேன்னு பணமே வாங்க மாட்டேன்ட்டார்.
ம். ஓகே.
வேலு கார்த்திகேயன் தினகரன் கூட இருக்கார், பார் கவுன்சில் வைஸ் பிரசிடென்ட். உங்களுக்கு CV சண்முகத்துக்கு எதிராக நான் உதவ தயாருங்கிறத ஆஃபர் பண்ணார். இவர் சபரிசன், அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
பட் மெட்டீரியலாக எனக்கு அந்த உதவி பண்ணி அந்த வழக்கில் இது பண்ணுறது வந்து அவரும் இன்னொரு ஜெய குருவுக்கு அட்வொகேட்டாக இருந்த ஒரு தம்பி, ஒரு பாலானி ஒரு தம்பி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
அந்த இதுவும் வந்து சபரிசன் கூட எனக்கு அடுத்தபடியான ஒரு நட்பு காரணமாக இருந்தது. மற்றபடி நாம் நம்ம கருத்து என்னென்னா, மோடிஜி ஃபார் PM 2029க்கானவங்க நம்ம, ஆன்டி ஸ்டாலின் கிடையாது. நம்ம வந்து ப்ரோ மோடிஜி தான். அக்கா நீ மீம்ஸ் போடுறவங்களாம் போடுறதே போடு, உதயநிதிக்கு ஆளுன்னு என்ன போடாத, சபரீசனுக்கு ஆளுன்னு என்ன போடாத, நான் அப்படி இல்லை, நீ போடுறதே போடு, சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினுக்கு ஆளுன்னு போடியா, கொஞ்சம் பெருமையாவது இருக்கும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.